அமுதனாய் அவன். வண்டாய் பிறந்தான் அவன் இந்த மலரை காதலிக்க. வண்டாய் பிறந்தான் அவன் இந்த மலரை காதலிக்க. தேனாய் ரசித்தான் அவன் இந்த மலரை ருசிக்க. தேனாய் ரசித்தான் அவன் இந்த மலரை ருசிக்க. மழையாய் பிறந்தான் அவன் இந்த மலரை தளிர்க்க. மழையாய் பிறந்தான் அவன் இந்த மலரை தளிர்க்க. மேகமாய் பிறந்தான் அவன் இந்த மலரை தாலாட்ட. மேகமாய் பிறந்தான் அவன் இந்த மலரை தாலாட்ட. மின்னலாய் பிறந்தான் அவன் இந்த மலரை ஒளியூட்ட. மின்னலாய் பிறந்தான் அவன் இந்த மலரை ஒளியூட்ட. இடியாய் பிறந்தான் அவன் இந்த மலரை தாளமேற்ற. இடியாய் பிறந்தான் அவன் இந்த மலரை தாளமேற்ற. மொத்தத்தில் அமுதனாய் பிறந்தான் அவன் இந்த மலரை அமுதமாக்க. மொத்தத்தில் அமுதனாய் பிறந்தான் அவன் இந்த மலரை அமுதமாக்க. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆன்லைன் எலி.